இரண்டாயிரத்து இருபத்தாறில் நடக்கப்போகும் சட்டமன்ற தேர்தலில் தவெக, திமுக இந்த இரண்டுக்கும் மட்டுமே போட்டி என்று பொதுக்குழு கூட்டத்தில் விஜய் தெரிவித்திருந்தார். இதற்கு சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பதிலடியும் கே பி முனுசாமியின் கருத்தையும் தற்பொழுது பார்க்கலாம்.
பார்த்துக்கிட்டே இருங்க, அடுத்த வருஷம் இது வரைக்கும் தமிழ்நாடு சந்திக்காத ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலை சந்திக்கும். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
இது அவருடைய கருத்து சொல்றாரு. நாட்டிலே எல்லா கட்சி தலைவர்களும் அந்த கட்சி வளர்வதற்காக தொண்டனை வந்து உசி, அதாவது சொல்லுவாங்களே, என்ன சொல்லுவாங்க, தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக தொண்டனை உற்சாகப்படுத்துவதற்காக அவள் அப்படி கருத்து சொல்லுவாங்க. இந்த எல்லா கட்சி தலைவர்களும் அப்படித்தான்.
மனசுல பட்டதை அவர் மனதில் பட்ட காயங்கள், அந்த காயத்தினுடைய வெளிப்பாடு அது. ஆனால் அதே நடிகர் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பின்பு ஒரு படத்தை நடித்து வெளியிடுவதற்கு எவ்வளவு சிரமப்பட்டார், யாரையெல்லாம் போய் பார்த்தார், அந்த படத்தை விநியோகம் செய்வதற்கு ஒரு குறிப்பிட்ட நிர்வாகத்திற்கு கொடுக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்த காரணத்தினால் அதற்கு அவருடைய மனம் புண்பட்டிருக்கிறது, வேதனைப்பட்டிருக்கிறது. தான் செய்கின்ற தொழில் கூட இவ்வளவு இடைஞ்சல் கொடுக்கிறார்களே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் என்று வெதும்பியதன் காரணமாக அந்த நிலைப்பாட்டிலே மேடையிலே அவர் அதை சொல்லியிருக்கிறார். அவருடைய சிந்தனை அரசியல் வெளிப்பாடு அல்ல. அவர் நீண்ட காலமாக மனதிலே இருக்கின்ற வருத்தத்தை, கோபத்தை வெளிக்காட்டியிருக்கிறார். அந்த வருத்தம், கோபம் முழுவதும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் மீது இருக்கிறது. அதனால்தான் அவர்கள் மீது அவர்களுக்கும் எங்களுக்கும் தான் போட்டி என்று சொல்லியிருக்கிறார்.
வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் ஒரு மாபெரும் அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து மக்கள் சக்தியின் உதவியுடன் மக்கள் விரும்புகிற ஒரு நல்ல அரசை அமைப்பதில் உறுதியாக இருப்பதால்.
இந்த கேள்வி அவரை தான் கேட்கணும். என்னை கேட்டால் நாங்கள் பிரதான எதிர்கட்சின்னு நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, மக்கள் ஒத்துக்கிட்டாங்க, அதுக்காக மக்கள் அங்கீகாரமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த கேள்வி அங்கே கேளுங்க.
நாங்கள் அவர்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுத்தோம், முழு ஆதரவு கொடுத்தோம். அதனால் தான் எங்களை மறந்து விட்டார். அவர் அதிலிருந்து விடுபட்டு அரசியலுக்கு வந்தார் என்று சொன்னால் அந்த கருத்தை நிச்சயமாக அவர் சொல்லுவதற்கு வாய்ப்பில்லை.